நாம இது வரைக்கும் ஒரு செகண்ட் ஹேண்ட் காரை எப்படி பார்த்து வாங்கலாம் அப்படின்றத நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதை நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம கார் நல்ல காரா பார்த்துட்டோம். பட் RC புக்கை எப்படி செக் பண்ணி வாங்கலாம் அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்போ இந்த காரோட RC book இதுதான். இந்த RC புக்ல இருக்கிறது தான் இந்த காரா அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து சேஸ் நம்பரை நம்ம பார்க்கணும். சேஸ் நம்பர் இந்த RC புக்ல போட்டிருக்க சேஸ் நம்பர் இந்த கார்லயும் இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். நம்ம இப்போ சேஸ் நம்பர் செக் பண்ணிடலாம். RC புக்லயே இங்க பாத்தீங்கன்னா சேசிஸ் நம்பர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ அந்த நம்பரும் வண்டியில இருக்கிற நம்பரும் ஒத்து போகுதான்னு பார்ப்போம். இது வந்து மாருதி வண்டி. ஸோ மாருதி வண்டியில மேக்ஸிமம் இன்ஜின் ரூம்ல கொடுத்துருவாங்க. ஃபோர்ட் ஐட்டங்கள்ல சீட்டு பக்கத்துல, டிரைவர் சீட்டு பக்கத்துல கொடுத்துருப்பாங்க. ஸோ மாருதின்றதுனால முன்னாடியே தெளிவா கொடுத்துருக்குறாங்க. இந்த நம்பர் வந்து இப்படி ஒரே நம்பரா இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. நம்ம RC புக்ல இருக்கிற சேஸ் நம்பரும் இந்த வண்டியில இருக்கிற நம்பரும் ஒரே நம்பரா இருக்கா அப்படின்னு நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த நம்பர் வந்து அழிஞ்சிடக்கூடாது. கடைசி ரெண்டு நம்பர் வந்து துருப்பிடிச்சு பழைய வாகனங்கள் எல்லாம் துருப்பிடிச்சு அழியும். ஸோ அந்த மாதிரி அழிஞ்சதுன்னா உங்களால வண்டியை நேம் டிரான்ஸ்ஃபரோ இல்லை எஃப்சியோ எடுக்கிறதுக்கு முடியாது. இந்த சேசிஸ் நம்பரை பொறுத்த வரைக்கும் வண்டியில ஒவ்வொரு இடங்கள்ல இருக்கலாம். இந்த இன்ஜின் ரூம்லயே இப்போ இது வந்து சென்டரா இருக்கு. ஸ்விஃப்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்னர்ல இருக்கும். அப்புறம் இண்டிகா அந்த மாதிரி பழைய வண்டிகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்ல இந்த பக்கம் இருக்கும் இண்டிகா, பழைய இண்டிகால. இல்லாட்டினா சைடு டோர் பக்கத்துல, அந்த ரைட் சைடு டிரைவர் டோர் இருக்குல்ல, அது பக்கத்துல இருக்கும். ஸோ இந்த மாதிரி சேசிஸ் நம்பர் வந்து கொஞ்சம் மாறி மாறி வரும். ஸோ நீங்க உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்க அந்த டீலர்கிட்டையோ இல்லை நீங்க வண்டி வாங்குற அந்த கஸ்டமர்கிட்டையோ இல்லாட்டினா அந்த புரோக்கர்ட்டையோ நீங்க எங்க சேசிஸ் நம்பர் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களை காமிக்க சொல்லி இந்த நம்பரை மட்டும் நீங்க வெரிஃபிகேஷன் பண்ணி செக் பண்ணிருங்க. நம்பர்ல எதுவுமே அழிவு இருக்கக்கூடாது. இந்த நம்பர் வந்து கடைசி ரெண்டு நம்பர் அழிவு இருக்கு, கொஞ்சம் அழிஞ்சிருக்கு, துரு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் அந்த வண்டியை நீங்க எடுக்க வேண்டாம். ஏன்னா அந்த நம்பர் தெளிவா இருந்தா தான் நீங்க எடுக்க முடியும். இல்லை அப்படின்னா நேம் டிரான்ஸ்ஃபரோ இல்லைன்னா நீங்க வண்டியை வந்து எஃப்சி எடுக்கும் போதோ பிரச்சனைகள் வரும். ஸோ தெளிவா நம்பர் இருக்கா அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. நீங்க இன்ஜின் நம்பரும் பார்க்கணும். இன்ஜின் நம்பர்ன்றது மேக்ஸிமம் எல்லா வண்டிகள்லையுமே அலுமினியம் சீல்டுல வந்து அடிச்சிருப்பாங்க. அதுல சேஸ் நம்பரும் போட்டிருக்கோம், அப்புறம் இன்ஜின் நம்பரும் போட்டிருக்கோம். ஸோ இந்த வண்டியில வந்து பாத்தீங்கன்னா சைடு இருக்கு, இந்த டோர் பக்கமே இருக்கு. இதுலயே உங்களுக்கு வந்து இன்ஜின் நம்பர் போட்டிருக்கு. அலுமினிய பிளேட் வந்து எங்க இருக்குன்னு நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. அதுலயே மேக்ஸிமம் வந்து சேஸ் நம்பரும் இன்ஜின் நம்பரும் ரெண்டுமே அதுல கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுலயே இன்ஜின் நம்பர் வந்து நீங்க செக் பண்ணிக்கோங்க. தேவையில்லாம நீங்க இன்ஜினுக்குள்ள தலையை விட்டு அதுக்கு பின்னாடியும் முன்னாடியும் அது ஒரு சீல்டு இருக்கும் இன்ஜின் நம்பர்னு சொல்லிட்டு நீங்க அதை பார்க்க வேண்டாம். ஏன்னா நீங்க வண்டி பழைய வண்டி வாங்க போகும்போது இன்ஜின் ஹீட்டா இருக்கும். ஸோ நீங்க சுட்டுக்குவீங்க. ஸோ அதை நீங்க அவாய்ட் பண்ணிடுங்க. ரெண்டாவது ஸ்டெப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா வண்டி ஃபினான்ஸ்ல இருக்கா அப்படின்னு நீங்க பார்க்கணும். இந்த காருக்கு ஏதாவது ஃபினான்ஸ் எதுவும் போட்டிருக்காங்களா, ஏதாவது ஃபினான்ஸ்ல நிலுவையில இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு இந்த RC புக்லேயே பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து போட்டிருப்பாங்க.
இந்த இடத்துல ஃபினான்ஸ் நேம் போட்டிருப்பாங்க. பட் இந்த கார் வந்து ஃபினான்ஸ்ல இல்லை, அதனால இந்த மாதிரி எம்டியா இருக்கு. ஒரு கோடு மட்டும் வருது பாத்தீங்களா? ஸோ எம்டியா இருக்கு. ஒரு வேளை இதுல ஃபினான்ஸ்ல இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல அந்த ஃபினான்ஸோட நேம் போட்டிருப்பாங்க. ஸ்ரீராம் ஃபினான்ஸோ இல்லை என்ன ஃபினான்ஸ் இருக்கோ அந்த ஃபினான்ஸோட நேம் போட்டிருப்பாங்க. ஸோ அதை நீங்க செக் பண்ணி பார்த்து எடுக்கணும். அப்படி ஃபினான்ஸ்ல இருந்தாலும் என்ஓசி கரெக்டா வச்சிருக்காங்களான்னு பாருங்க. என்ஓசியோட வேலிடிட்டி வந்து பாத்தீங்கன்னா 6 மாசம் தான். அதுவும் ஆன்லைன் அப்டேஷனும் ஆயிருக்கணும். ஸோ இப்போ இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ மேக்ஸிமம் இந்த ஃபினான்ஸ்ல இருக்கு வண்டி அப்படின்னா நீங்க ரொம்ப யோசிச்சு வாங்கணும், ஆர்டிஓல விசாரிக்கணும். இந்த மாதிரி நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கு. அப்படி இல்லைன்னா அவங்களே அந்த பொறுப்பை ஏத்துக்கணும். நம்மளோட நேம் டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ணி கொடுக்கறது அந்த ஓனரே அந்த பொறுப்பை ஏத்துக்கணும். ஓனரோட ஆதார் கார்டும் ரொம்ப அவசியம். இப்போ மூணாவது ஸ்டெப்பா இந்த ஆர்சி புக்கு ஒரிஜினலா இல்ல டூப்ளிகேட்டா, இதுல என்னென்ன விஷயங்கள்லாம் குட்டி குட்டி விஷயங்கள் நம்ம நோட் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் நான் சொல்றேன். பழைய ஆர்சி புக்ல எப்படி நம்ம பார்த்து செக் பண்ணலாம் அப்படின்றத சொல்றேன். இப்போ இன்ஜின் நம்பர்லாம் எங்க இருக்கு பாருங்களேன். இன்ஜின் நம்பர் இருக்கு, சேஸ் நம்பர் இருக்கு, ஸோ வண்டியோட எந்த வருஷம் அப்படின்னு இருக்கு, வண்டி பேர், எல்லா டீட்டெயிலுமே, என்ன ஃபியூல் போடணும் எல்லாமே இருக்குது இதுல. ஸோ எல்லாமே டீட்டெயில் இதுலயே நீங்க பாத்துக்கலாம் ஈஸியா. அது போக வண்டி ஃபினான்ஸ்ல இருக்கா அப்படின்னு மெயினா பார்க்கணும். உங்க வண்டி ஓனரோட போட்டோ இருக்கு, அவரோட சைன் இருக்கே வெளியே இங்கனக்குள்ள ஃபினான்ஸோட எந்த ஒரு சீலும் இல்லை, சிக்னேச்சரும் இல்லை. ஸோ இந்த வண்டி ரெடி கேஸ் வெஹிக்கிள், இதுல ஃபினான்ஸ்ல இல்லை. ஸோ பின்னாடியும் நீங்க பாத்துக்கோங்க, பின்னாடியும் எந்த ஒரு டீட்டெயிலுமே இல்லை, ஃபினான்ஸும் இல்லை. ஸோ இதை நீங்க வாங்கலாம். இந்த ஆர்சி புக்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க அந்த பேங்கோட சிக்னேச்சர் இருக்கு பாருங்களேன். இண்டஸ்இண்ட் பேங்கோட அந்த சிக்னேச்சர் இருக்கு. இது ஓனரோட சிக்னேச்சர், இது வந்து இண்டஸ்இண்ட் பேங்கோட சிக்னேச்சர் இருக்கு. ஸோ இந்த வண்டி ஃபினான்ஸ்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்க ஆர்சி புக்ல செக் பண்ணிக்கோங்க. இது ஃபினான்ஸ்ல இருக்கு, இன்னும் ஃபினான்ஸ்ல இருந்து எடுக்கல. ஸோ ஃபினான்ஸ்ல இருந்துச்சு அப்படின்னா அதுக்குரிய சிக்னேச்சர் இங்க இருக்கும். ஃபினான்ஸ்ல இருந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா இங்க வந்து ஒரு பேப்பர்ல அந்த டீட்டெயில் போட்டிருப்பாங்க. ஃபினான்ஸ்ல இல்ல, ஃபினான்ஸ்ல இருந்து இந்த டேட்ல நாங்க ரிமூவல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க போட்டிருப்பாங்க. ஸோ அந்த பேப்பர் வந்து முக்கியம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆர்சி புக்ல ஐசிஐசிஐ பேங்க் சீல் வச்சிருக்காங்க பாருங்களேன். இந்த ஆர்சி புக்ல பாத்தீங்கன்னா இது பழைய பேப்பர். அப்ப இதுல வந்து ஐசிஐசிஐ பேங்கோட அந்த சீல் குத்திருக்கிறாங்க. ஸோ இதை நம்ம எடுத்து ரிமூவ் பண்ணிருக்காங்களா அப்படின்னு அந்த பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஆர்சி புக்கோட பேக் சைட்ல வந்து ஒரு சின்ன நோட்டீஸ் மாதிரி ஒட்டிருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரிமூவல் ஆஃப் ஹைப்போதிகேஷன் அப்படின்றத போட்டிருக்கு. Existing with ICICI bank limited. So இவங்க வந்து இந்த பேங்க்ல ஃபினான்ஸ் வச்சு இப்போ வந்து அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்கு இந்த மாதிரி ஒரு அத்தாட்சி பழைய ஆர்சி புக்ல உங்களுக்கு இருக்கும். ஸோ அது நீங்க நல்லா நீங்க வாட்ச் பண்ணி பாருங்க. இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா வண்டி வந்து பெட்ரோல்ல இருந்து அந்த எல்பிஜிக்கு கன்வெர்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஃபியூல் வந்து பெட்ரோல் பிளஸ் எல்பிஜி ரெண்டுலயுமே இந்த வண்டி ஓடும் அப்படின்றதுக்குரிய அத்தாட்சி தான் இது. ஸோ இந்த மாதிரி சில அந்த நோட்டீஸும் ஒட்டியிருப்பாங்க. ஸோ அதை ஆர்சி புக்ல நீங்க அதையும் நீங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. புதுசுல நீட்டா ஃபியூல் டைப்லயே போட்டிருப்பாங்க, சிம்பிளா போட்டிருவாங்க.
இப்போ காரோட ஆர்சி புக்கில் இது வந்து டூப்ளிகேட்டு. இந்த இடத்துல வந்து இந்த மின்னாது ஒரு மாதிரி ஜெராக்ஸ் காப்பின்றது தெரியும். இந்த இடத்துல வந்து அந்த மின்னும் பாருங்களேன், கோல்டன் கலரில் அது ஒரு எம்பளம் ஒன்று இருக்கும். ஸோ இதுவும் சிம் கார்டு மாதிரி கரெக்டாக இருக்கும். இதுவும் மின்னும். ஸோ மொதல் ஒரிஜினல் இதுன்னு நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் கார் நம்பர் இருக்குது, chassis number, engine number, owner name, address, அப்புறம் ஓனர் சீரியல் நம்பர் இதெல்லாம் இருக்குது. அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் வேலிடிட்டி இருக்குது. அப்புறம் எப்போ வாங்கணுன்றது டீட்டெயில் இருக்குது. கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்குது. ப்ளூ கலரில் அப்படி லைட் ஷேட் இருந்துச்சுன்னா ஓன் போர்டு. இதுவே எல்லோ கலரில் இந்த இடத்துல வந்து ஷேட் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து டி போர்டுன்னு அர்த்தம். ஸோ இது வந்து ஓன் போர்டு வெஹிக்கிள். ஸோ வந்து ப்ளூ கலரில் இருக்குது. எல்லோ கலரில் இருந்துச்சுன்னா அது டி போர்டு வெஹிக்கிள். என்ன ஃபியூல்னு போட்டிருக்கிறாங்க. அதுக்கு வரமா அது முக்கியமான விஷயம், இந்த மாதிரி இந்த இடத்துல ஃபினான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபினான்ஸ் கம்பெனியோட பேர் இந்த இடத்துல இருக்கும். இப்போ வந்து இது ஃபினான்ஸ் இல்லை. ஸோ வந்து இது ஓன் போர்டு வெஹிக்கிள் தான். அதனால அங்கே எந்த பேரும் இல்லை, எம்டியாக இருக்குது. இங்கே காரோட மேக்கு, அப்புறம் அதோட என்ன மாடல், அப்புறம் கலர் இதெல்லாம் இருக்குது. ஸோ கலர் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் மெயினாக அந்த ஃபினான்ஸ் டீடைல் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ள ஆர்சி புக்கில் கார் வந்து எத்தனை சிலிண்டர், எத்தனை CC, horse power, wheel base, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு போட்டிருக்கிறாங்க. ஸோ இதனால் பெரிய ஒன்றும் இல்லை. பட் வந்து ஜஸ்ட் அதில் எக்ஸ்ட்ராவாக அந்த டீட்டெயில்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நாலாவதா ஒரு முக்கியமான விஷயம், இந்த வண்டியில எவ்வளவு ஃபைன் இருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கு வந்து ரெண்டு ஆப் இருக்கு. ஒன்று வந்து எம் பரிவாகன், இன்னொன்று கார் இன்ஃபோ. இந்த ரெண்டு ஆப் இருக்கு. இந்த ஆப்ல நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம், அந்த ஃபைன் எவ்வளவு டீடைல்ஸ் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நான் இந்த வீடியோவா நான் போடுறேன். எப்படி அதை கிளிக் பண்ணி அந்த சேஸ் நம்பர் எப்படி, அந்த சேஸ் நம்பர்ல கடைசி 6 டிஜிட், இன்ஜின் நம்பர்ல கடைசி 6 டிஜிட் போட்டால் தான் நமக்கு அந்த ஃபைன்லாம் காமிக்கும். கார் இன்ஃபோல இதெல்லாம் போடாமலே காமிக்கும். இருந்தாலும் நீங்க எம் பரிவாகன்லையும் கண்டிப்பா நீங்க பார்க்கணும். இப்போ நம்ம ஆர்சி புக்கோட டீட்டெயில்ஸ்க்காக நம்ம போன்ல வந்து கார் இன்ஃபோ அப்படின்ற ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்குவோம். இப்போ அந்த இன்ஸ்டால் பண்ணிட்டு அந்த ஆப்பை நான் இப்போ ஓப்பன் பண்றேன். அதுல ஃபர்ஸ்ட் நீங்க லாகின் பண்ணிக்கோங்க. எம் பரிவாகன்லயும் லாகின் பண்ணணும். ஆனா எம் பரிவாகன்ல ரொம்ப ரிஸ்கா இருக்கும், இதுல கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட காரோட ரிஜிஸ்டர் நம்பரை நீங்க டைப் பண்ணணும். ஒரு ஓடிபி உங்களுக்கு வரும். அந்த ஓடிபியை நீங்க டைப் பண்ணி அடிச்சிட்டீங்க அப்படின்னா டைரக்டா அந்த பேஜுக்குள்ள போயிடும். இப்போ உங்களோட காரோட டீட்டெயில்ஸ் தான் அதில் வரும். இப்போ நீங்க எந்த காரை வாங்க போறீங்களோ அந்த காரோட டீட்டெயில்ஸ் அதில் வருது. எத்தனை ஓனர், எந்த வருஷம் வாங்கினது, அந்த காரோட ஏஜ் என்ன. இப்போ இதுல வந்து முக்கியமான விஷயம் இந்த ஆன் கேஷ்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா. இப்போ ஃபினான்ஸ் இல்லை, ரெடி கேஷ்ல வாங்கின வண்டி, ஃபினான்ஸ் இந்த வண்டி பேர்ல எந்த ஒரு ஃபினான்ஸும் இல்லை அப்படின்றதுக்கு இதுவே ஒரு அத்தாட்சி. அப்புறமா இப்போ வந்து நம்ம வியூ செலான் கொடுத்துருக்குறோம். எவ்வளவு வண்டியில வந்து ஃபைன் எதுவும் இருக்கா, எதுவும் செலான் போட்டிருக்காங்களா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதுல இ செலான் இருக்கு பாத்தீங்களா. அதுல இப்போ நோ செலான். அப்புறம் ஸ்டேட் கோட்னு இருக்கு. அதுல நீங்க டைப் தமிழ்நாடுன்னு டைப் பண்ணீங்கன்னா அதுக்குரிய ரீட்லாம் வரும். அதுல தான் நம்ம வந்து இந்த 6 டிஜிட் அடிக்கணும். இன்ஜின் நம்பரு, சேஸ் நம்பர், அந்த 6 டிஜிட், லாஸ்ட் 6 டிஜிட் நீங்க அடிச்சிட்டீங்க அப்படின்னா, அடிச்சு லாகின் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டீடைல்ஸ்லாம் வந்துடும். ஸோ இந்த வண்டியில எந்த ஒரு ஃபைனுமே இல்லை.
மேற்கொண்டு இப்போ வெஹிக்கிள் டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். எந்த ஆர்டிஓவில் இருக்குது, ரிஜிஸ்ட்ரேஷன் டேட்டு, அந்த ஆன் கேஷ், ஆன் கேஷ்னா ரெடி கேஷ் வெஹிக்கிள், லோன் எதுவும் இல்லை அப்படின்றத அர்த்தம். இப்போ வண்டியோட அந்த வேலிடிட்டிலாம் கொடுக்குது, ஃபிட்னஸ், அப்புறம் வெஹிக்கிளோட ஏஜ், இன்சூரன்ஸ் எவ்வளோ நாளில் முடிய போகுது, நம்ம இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம், இப்போ கரண்ட்ல இன்சூரன்ஸ் இருக்குது, அது என்ன இன்சூரன்ஸ் இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே இந்த ஆப்ல வந்துடும். இதே மாதிரி நீங்க நெக்ஸ்ட் ஜென் எம் பரிவாகன் அப்படின்ற ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அது உள்ள போறதெல்லாம் கவர்மெண்ட் அஃபீஷியல் வெப்சைட்ன்றதுனால உள்ள போறதெல்லாம் உங்களுக்கு காமிக்க முடியல. பட் நீங்க லாகின் பண்ணி உள்ள போனீங்கன்னா இந்த மாதிரி டீடைல்ஸ் வரும். நீங்க சேசிஸ் நம்பர், இன்ஜின் நம்பர்லாம் அடிச்சீங்கன்னா உள்ள எவ்வளவு ஃபைன் இருக்கு அதெல்லாம் நீங்க பாத்துக்கலாம். முக்கியமா கார்ல வந்து இந்த ஆக்டிவ் அப்படின்னு சொல்லி டீடைல்ஸ் இருக்கும். ஸோ அதை ஆக்டிவ் அப்படின்னா கார் வந்து இப்போ கரண்ட்ல வந்து ரோட்ல ஓட்டக்கூடிய தகுதி இருக்கு, ஃபிட்னஸ் எல்லாமே இருக்கு அப்படின்றத அர்த்தம். ஸோ இதுல நீங்க ஆப்லயும் பார்த்து செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ நீங்க ஒரு நல்ல கார் வாங்கணும் அப்படின்னா காரை மட்டும் இல்லை, கண்டிப்பா இந்த ஆர்சி புக்கையும் நீங்க நல்லா செக் பண்ணி வாங்கணும். அப்பதான் உங்களுக்கு நேம் டிரான்ஸ்ஃபருக்கோ இல்லாட்டினா எஃப்சி எடுக்கும் போதோ எந்த சிக்கலுமே இருக்காது.